தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களில் என்னோடு கூட தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சி என்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது என்று தேவனை மகிமைப்படுத்தி என்னை உற்சாகப்படுத்தின தேவனுடைய பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவுக்குள் நன்றியையும் வார்த்தையிலும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆலயம் என்ற தலைப்பில் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேதத்தில் ஆலயம் என்ற வார்த்தையை நாம் தியானித்து பார்க்கும் பொழுது மிக முக்கியமான மூன்று ஆலயங்களை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. இந்த மூன்று ஆலயங்களை குறித்து இன்றைக்கு நாம் தியானம் பண்ண ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக, நமக்கு உதவி செய்வார் என்று நிச்சயிக்கிறேன். முதலாவது, பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம். பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் இருப்பதாக வேதத்தில் அநேக இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது அப்போஸ்தலனாகிய யோவான் ஆண்டவர் அவரை ஆவிக்குள்ளாக்கி பரலோகத்தின் தரிசனத்தை காண்பித்தார். அப்பொழுது அவர் எழுதி வைத்த வார்த்தைகளை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ பரலோகத்திலே சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது. சாட்சியின் கூடாரமாக ஆலயம் திறக்கப்பட்டது என்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதியிருக்கிறார். அதே வெளிப்படுத்தல் அதிகாரத்துல 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது, அவருடைய ஆலயத்தில் உடன்படிக்கை பெட்டி காணப்பட்டது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த தேவனுடைய ஆலயத்தில் உடன்படிக்கை பெட்டி காணப்பட்டது, இந்த ஆலயம் திறக்கப்பட்டது என்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதியிருக்கிறார். ஆலயம் திறக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் இன்னும் நாம் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்பொழுது இந்த ஆலயத்தில் வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் விதமாக எழுதப்பட்டிருக்கு, இரவும் பகலும் ஆராதனையும் தொழுகையும் நடைபெற்றது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் இருக்கிறது. பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் இரவும் பகலும் 24 மணி நேரமும், உலக வழக்கத்தின்படி 24 மணி நேரமும் ஆராதனையும் தொழுகையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பகுதி. இரண்டாவது ஒரு ஆலயத்தை குறித்து வேதம் நமக்கு விளக்கி காண்பிக்கிறது. அந்த ஆலயம் என்னவென்றால் பழைய ஏற்பாட்டு ஆலயம். பழைய ஏற்பாட்டில் ஆலயம் இருந்ததாக, ஆலயம் எப்படி செயல்பட்டது என்று தெய்வம் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். முதலாவது அந்த ஆலயம் ஆசரிப்பு கூடாரம் என்ற ஒரு அமைப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது.
நம்ம வேதத்துல வாசிக்கும் போது யாத்ராகமம் 42வது அதிகாரம், மன்னிக்கும் 29ஆம் அதிகாரம் 42வது வசனம் இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கு. உன்னுடனே பேசும்படி நான் உங்களை சந்திக்கும் இடமாய் இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்தினுடைய வாசலாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே உங்கள் தலைமுறை தோறும் செலுத்தப்பட வேண்டிய நித்திய சர்வாங்க பலி இதுவே. உங்களை நான் சந்திக்கும் இடமாயிருக்கிற ஆசரிப்பு கூடாரம் அப்படின்னு ஆண்டவர் எழுதியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசரிப்பு கூடாரம் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. ஏன் இந்த ஆசரிப்பு கூடாரம்? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானான் தேசத்துக்கு போகிற வழியில் 40 வருடங்கள் வனாந்திரத்தில் அலைந்து இருந்தார்கள். அவர்கள் பிரயாணம் பண்ணுறதுக்கு வசதியாக தெய்வம் ஆசரிப்பு கூடாரம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தினார். முதல் முதலில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு கட்டிடம் போன்ற ஒரு ஆலயம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது என்றால், தாவீது வாழ்ந்த காலத்தில் அவர் தேவனுக்கு ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல ஆண்டவர் அந்த காரியத்தை வெளிப்படுத்துவார், எழுதியிருப்பார். நான் கேதுரு மரத்தினால் நிறைந்த வீடுகளில் வாசம் செய்கிறேன், தேவன் திரைச்சீலையில் உடன்படிக்கப்பட்டு இருக்கிறதே அவர் கவலைப்படுவார். அப்போ நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொல்வாரு, உன்னுடைய சந்ததி ஆகிய உன் மகனு மூலமாக நான் ஒரு தேவாலயத்தை கட்டுவேன். சாலமோன் காலத்துல ஆண்டவர் அந்த தேவாலயத்தை கட்டினார். அந்த தேவாலயத்தில் தெய்வம் இறங்கினார். தெய்வம் அவருடைய மகிமை இறங்கினது. தெய்வம் அந்த ஆலயத்தில் உலாவினார். இந்த ஆலயம் முதல் முதல் பழைய ஏற்பாட்டில் கட்டப்பட்ட ஆலயம் சாலமோன் காலத்தில். இந்த ஆலயம் அநேக நாட்கள் கழித்து பலமுறை இடிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் இந்த ஆலயம் இருந்தது. இந்த ஆலயத்தில தான் இயேசு கிறிஸ்து ஞானிகளோடு கூட பேசிக் கொண்டிருந்தார். 8ஆம் நாளிலே அவரை ஆலயத்துக்கு கொண்டு போனார்கள். இந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. இப்போது இந்த ஆலயம் இடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறது. இது இரண்டாவது ஒரு ஆலயம். மூன்றாவது ஒரு ஆலயத்தை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த ஆலயம் என்னவென்றால் புதிய ஏற்பாட்டு ஆலயம். இந்த ஆலயத்தை குறித்து தான் நான் இன்னைக்கு நாம தியானம் பண்ண போறோம். இந்த ஆலயத்தை குறித்து தான் ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். சரி, முதலாவது ஆலயம் என்றால் என்ன? ஆலயம், ஆ என்றால் இறைவன் அல்லது தெய்வம். லயம் என்றால் வீற்றிருத்தல் அல்லது தங்கியிருத்தல். ஆலயம் என்றால் தெய்வம் தங்கியிருக்கிற இடம், இறைவன் வாசம் செய்கிற இடம்தான் ஆலயம்.
ஆனால் இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்த ஆலயத்தை விட இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற இந்த ஆலயம் விசேஷித்தமானது. ஏனென்றால் ஆலயம் என்றால் நான் உங்களுக்கு சொன்னேன், தெய்வம் தங்கி இருக்கிற இடம், தெய்வம் வாசம் செய்கிற இடம். பழைய ஏற்பாட்டு ஆலயத்துல தெய்வம் தங்கி இருக்கல. பழைய ஏற்பாட்டு ஆலயத்துல தெய்வம் வாசம் செய்யல. வேத வசனம் விதமாய் சொல்லப்பட்டிருக்கு. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, நான் ஒரு ஆலயத்தில் வாசம் பண்ணாமல் ஒரு கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவினேன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 48வது வசனத்துல, தெய்வம் கைகளால் செய்யப்பட்ட ஆலயத்தில் வாசம் செய்யாமல் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஆனா இந்த புதிய ஏற்பாட்டு கால ஆலயத்துல என்ன விசேஷம்னா, தெய்வம் இங்க தங்கி இருக்கிறார், தெய்வம் இந்த ஆலயத்துல வாசம் செய்கிறார். அதுதாங்க விசேஷமானது. பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்த ஆலயத்துக்கு இந்த மகிமை இல்லை. தெய்வம் வருவாரு, அசைவாடுவாரு, உலாவாரு, ஒரு பிரசன்னம் இருக்கும். ஆசரிப்பு கூடாரத்துல தெய்வம் இறங்குவாரு. ஆசரிப்பு கூடாரத்துல தெய்வம் இறங்கி பிரதான ஆசாரியரோட பேசுவாரு, ஜனங்களோட பேசுவாரு. ஆனா புதிய ஏற்பாட்டு ஆலயத்துல தெய்வம் எப்போதும் வாசம் செய்கிறார், தெய்வம் எப்போதும் தங்கி இருக்கிறார். இந்த ஆலயம் விசேஷமானது. இந்த ஆலயம் விசேஷமானது. இந்த ஆலயம் எங்க இருக்கு? சரிங்க, இந்த ஆலயம் எங்க இருக்கு? அப்போஸ்தலனாகிய பவுல் இதுக்கான பதில சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அறியாதிருக்கிறீர்களா? தேவனுடைய ஆலயமாய் நாம் இருக்கிறோம் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, நீங்களே அந்த ஆலயம். 17ஆம் வசனத்துல விதமாய் எழுதுகிறது, நீங்களே அந்த ஆலயம். புதிய ஏற்பாட்டுல நீங்களும் நானும் தாங்க தேவனுடைய ஆலயம். தேவன் வாசம் செய்கிற இடம் நம்ம தாங்க புதிய ஏற்பாட்டு ஆலயம். இந்த ஆலயத்தை ஆண்டவர் மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். இது விசேஷமானது. அதனாலதான் இது விசேஷமானது. இந்த அண்ட சராசரங்களை படைத்த தேவாதி தெய்வம் உங்களுக்குள்ளேயும் எங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வாசம் செய்கிறார். புதிய ஏற்பாட்டு ஆலயம் நாம தான். நீங்களே அந்த ஆலயம். சரி, இந்த ஆலயம் எப்படி இருக்கணும்? ஒரு 4 காரியங்களை நாம் வேகமாய் தியானித்து முடிக்க போகிறோம். இந்த ஆலயம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த ஆலயம் எப்படி இருக்க வேண்டும்? முதலாவது, ஆலயத்துல, பழைய ஏற்பாட்டு ஆலயத்துல 3 பிரிவுகள் இருந்தது. முதலாவது பிரகாரம், இரண்டாவது பரிசுத்த ஸ்தலம், மூன்றாவது மகா பரிசுத்த ஸ்தலம். புதிய ஏற்பாட்டு ஆலயத்துல 3 பிரிவுகள் இருக்கு. புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆலயம் நாம தான். நமக்குள்ள ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். பிரகாரம் என்றால் நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது.
பரிசுத்த ஸ்தலம் என்றால் நம்முடைய ஆவியை குறிக்கிறது. மகா பரிசுத்த ஸ்தலம் என்றால் நம்முடைய ஆத்மாவை குறிக்கிறது. இந்த மூணுல தெய்வம் வாசம் செய்ய வருகிறார். நம்முடைய சரீரத்துல பிதாவாகிய தெய்வம் மகிமைப்பட விரும்புகிறார். நம்முடைய ஆவியில பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வம் மகிமைப்பட விரும்புகிறார். நம்முடைய ஆத்மாவில குமாரனாகிய தெய்வம் மகிமைப்பட விரும்புகிறார். அவர் வெளிப்படுகிறார். இந்த ஆலயம் எப்படி இருக்கணுங்க? இந்த ஆலயம் எப்படி இருக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. முதலாவது, இந்த ஆலயத்துல பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. முதலாவது இந்த ஆலயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இந்த ஆலயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றும் உங்களில் தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறிந்திருக்கிறீர்களா? அறியீர்களா? நாம தேவனுடைய ஆலயமா இருக்கு. இந்த ஆலயம் பரிசுத்தமா இருக்கணும்னு தெய்வம் எழுதுகிறார். இன்னைக்கு நாம பரிசுத்தமா வாழ்கிறோமா? நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் பரிசுத்தமா இருக்கிறதா? ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். தெய்வம் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்களே அந்த ஆலயம், நாம் தான் ஆலயம். இந்த ஆலயத்துல பரிசுத்தம் இருக்குதா? முதலாவது காரியம். இரண்டாவது, யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலிருந்து 39ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, பலிபீடத்தின் மேல் நீ பலியிட வேண்டியது என்னவென்றால், இடைவிடாமல் ஒவ்வொரு நாளிலும் ஒரு வயதான 2 ஆட்டுக்குட்டிகளை பலியிட வேண்டும். ஒரு ஆட்டுக்குட்டியை காலையிலும் மற்ற ஆட்டுக்குட்டியை மாலையிலும் பலியிடுவாயாக. இரண்டாவது, இந்த ஆலயத்துல நாள்தோறும் பலியிட வேண்டும், பலி செலுத்த வேண்டும். வேதம் அழகா சொல்லுகிறது, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் பிதாவுக்கு செலுத்த கடவோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஆவி, ஆத்மா, சரீரத்துல பலி செலுத்தப்படணும். ஸ்தோத்திர பலி, தேவனை மகிமைப்படுத்தணும். தேவனுடைய ஆராதனை இரவும் பகலும் தேவதூதர்கள் பரலோகத்தை தேவனை ஆராதிக்கிறாங்க. அதே போல புதிய ஏற்பாட்டு காலத்துல வாழ்கிற நாம் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்துல தேவனை ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் ஆராதிக்கணும். தேவன் அதை விரும்புகிறார். பலி செலுத்தப்படணும். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி செலுத்தப்படணும். இந்த தெய்வம் விரும்புகிறார். தெய்வம் இதை எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய சரீரத்துல, நம்முடைய ஆத்மாவில, நம்முடைய ஆவியில புதிய ஏற்பாட்டு ஆலயமாகிய நமக்குள்ள ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தப்படுதா? ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தப்படுதா? அதிகாலை எழுந்தவுடன் நம்ம என்ன செய்யறோம்? எதை முதலாவது தேடணும்? ஆண்டவர் சொல்றார், அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான். உங்களுடைய ஜெப வாழ்க்கை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்களுடைய ஆராதனை, உங்க வேத வாசிப்பு எப்படி இருக்கு? எப்படி நாம பலி செலுத்திக் கொண்டிருக்கிறோம்? பலிபீடத்துல பலி செலுத்தப்படுகிறதா?
ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக யாத்திராகமம் 34வது அதிகாரம் 26வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உங்கள் நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதற் பலனை உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்துக்கு கொண்டு வாருங்கள். முதல் பலனை, முதற் பலனை தேவனுடைய ஆலயத்துக்கு கொண்டு வரணும். நம்முடைய வாழ்க்கையில பெஸ்ட ஆண்டவருக்கு கொடுக்கணும்னு வேதம் சொல்லுது. நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஆராதனையில, நம்முடைய வேத வாசிப்புல, நம்முடைய ஜெபத்துல பெஸ்ட் ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கிறோமா? உலகத்துக்காக 8 மணி நேரம் வேலை செய்யறோம், சில 10 மணி நேரம், 12 மணி நேரம் கூட வேலை செய்யறோம். ஆண்டவருக்கு முதல் பலனை கொடுக்கிறோமா? அதிகாலை எழுந்து தெய்வத்தை தேடுறோமா? நம்முடைய ஆண்டவர் கொடுக்கிற அந்த நாளின் முதல் நிமிடத்தை தெய்வத்துக்கு கொடுக்கிறோமா? ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். சகோதரன், முதற் பலனை தெய்வத்துக்கு நாம கொடுக்க வேண்டும். தெய்வம் அதை விரும்புகிறார், தெய்வம் அதை எதிர்பார்க்கிறார். உலகத்துக்காக காலையில எழுந்து நம்ம சமையல் செய்து, இல்ல நமக்கு வீட்டுல இருக்க எல்லா வேலைகளையும் செய்து முடித்து, நம்முடைய முழு தெய்வம் நமக்கு கொடுத்திருக்க காலை தோறும் அப்படி கிருபைகள் புதிதாகிறது அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. ஆண்டவர் கொடுத்த அந்த முழு பலனை, அந்த கிருபைகளை உலகத்துக்காக, உலகத்தின் காரியங்களுக்காக செலவு செய்து எல்லா பலனையும் இழந்து அதுக்கப்புறம் தெய்வத்தை தேட வருகிறோமா? அதனாலதான் ரொம்ப நேரம் நம்மளால ஜெபிக்க முடியல, ரொம்ப நேரம் தெய்வத்தை நம்ம தேட முடியல, வேதத்தை வாசிக்க முடியல. ஏன்னா எல்லா பலனையும் உலகத்துக்காக நம்ம இழந்து விட்டோம். முதல் மணி நேரம் தெய்வத்தை நாம தேடணும். தெய்வம் அதை விரும்புகிறார். முதல் பலன், பெஸ்டான காணிக்கைய நம்ம தெய்வத்துக்கு கொடுக்கிறது பெஸ்டா, the best. ஆண்டவர் அதை விரும்புகிறார். முதற் பலனை ஆண்டவருக்கு நாம கொடுக்க வேண்டும். ஆலயத்துக்கு கொண்டு வரணும். இந்த ஆலயம் முதற் பலனை செலுத்துகிறதா இருக்க வேண்டும். அடுத்ததா 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் விதமாக எழுதப்பட்டிருக்கு. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். நான்காவதாக வேதம் சொல்லுது, இந்த ஆலயம் மகிமையினால் நிறைந்திருக்கணும், தேவனுடைய பிரசன்னத்தினால் நிறைந்திருக்கணும். இந்த ஆவி ஆத்மா சரீரத்துல எப்போதும் தேவ பிரசன்னம் நிரம்பி இருக்கணும். வீட்டை விட்டு நம்ம வெளியே போகும்போது தேவ பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டவர்களாய் வெளியே போகணும். அப்பொழுதுதான் சத்துரு கொண்டு வருகிற அந்த மாயமான காரியங்களிலிருந்து நாம் விடுபட, அதை மேற்கொள்ள ஆண்டவர் கிருபை தருவார். மேற்கொள்ள முடியும். மகிமையினால இந்த ஆலயம் நிறைந்திருக்கா? இந்த ஆலயம் மகிமையினால நிறைந்திருக்கா? அந்த சரீரமாகிய ஆலயம், இந்த ஆத்துமா, ஆவி, சரீரம் மகிமையினால நிறைந்திருக்கா? தேவ பிரசன்னத்தால நிறைந்திருக்கிறதா?
ஆண்டவர் அதை விரும்புகிறார். என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். முதலாவது பரிசுத்தமா இந்த ஆலயம் இருக்கணும். பரிசுத்தமா வாழ ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு சுத்திகரிப்பின் வாழ்க்கை. பழைய ஏற்பாட்டு ஆசரிப்பு கூடாரத்துல வெண்கல தொட்டியில தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் ஒரு சுத்திகரிப்புக்கு அடையாளம். ஒவ்வொரு நாளும் ஆவி ஆத்துமா சரீரத்துல சுத்திகரிப்புக்கு நாம ஒப்பு கொடுக்கிறோமா? பரிசுத்தமாய் இந்த ஆலயம் இருக்க வேண்டும். இரண்டாவது, நாள்தோறும் பலி செலுத்தணும். இரவும் பகலும் பலி செலுத்தணும். மூன்று வேளையும் தானியேல் போல நாம தேவனை தேடணும். மூன்றாவதாக முதற் பலனை ஆண்டவர் கொடுக்கணும். நான்காவது, மகிமையினால் எப்போதும் எப்பொழுதும் தேவ பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டிருக்கணும். இன்னைக்கு நம்முடைய ஆலயம் எப்படிப்பட்டதா இருக்கு? இன்னைக்கு நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? ஆண்டவர் கேட்கிற, ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை உலகத்துக்குரியவர்களாய் உலகத்தின் ஆசைகளுக்கு உலகத்தின் காரியங்களுக்கு நம்மை விற்று போட்டிருந்தால் இன்றைக்கு மனம் திரும்புவோம். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே என்னை மாற்றுங்க ஆண்டவரே, ஆண்டவரே என் ஆலயம் பழுதற்றதா இருக்கு ஆண்டவரே, ஆண்டவரே என் ஆலயம் பரிசுத்தமா இல்ல ஆண்டவரே, நீங்க தங்குற ஆலயம் ஆண்டவரே பரிசுத்தமா இருக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயத்தை நம்ம கெடுத்தால் தேவன் நம்ம கெடுப்பார் எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவர் உங்களை வாழ வைக்க விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். ஆண்டவர் உங்க மூலமாக மகிமைப்பட விரும்புகிறார். ஒப்புடுப்போமா? ஆண்டவரே பாவியாக என் மேல் கிருபையா இருங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, இந்த ஆலயத்தை மீண்டுமாய் ஆண்டவரை கட்டுங்க ஆண்டவரே, இந்த ஆண்டவரை புதிய ஏற்பாட்டு ஆலயமாகிய இந்த ஆவி ஆத்துமா சரீரத்தை ஆண்டவரே எனக்குள்ள நீங்க வாசம் செய்கிறீங்களே, இதை பரிசுத்தமாக்குங்க, என்னை பரிசுத்தமாக்குங்க, உமக்கு உகந்த தூய பலியாய் என்னை ஒப்புடுகிற ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு ஆண்டவரை ஒப்புடுவோமா? ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்க அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஆண்டவர் அப்படியே செய்வார். ஆண்டவர் அப்படியே செய்வார். தெய்வம் இந்த காரியத்தை செய்து முடிப்பார். அவருக்காக உங்களை வேறுபடுத்தி எடுக்க விரும்புகிறார். அவருக்காக பெரிய காரியங்களை செய்ய அவர் விரும்புகிறார். ஒப்புடுப்போமா? ஆண்டவர் பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே இது வரைக்கும் நான் பரிசுத்தத்தை இழந்திருக்கேன் ஆண்டவரே, பரிசுத்தமா இந்த ஆலயம் இல்ல ஆண்டவரே, இந்த ஆலயத்தை முதற் பலனை வேண்டாததான் உமக்கு கொடுத்த ஆண்டவரே, ஆண்டவரே இந்த ஆலயத்தை மகிமை எப்போதும் தேவ பிரசன்னத்தை காத்துக்கொள்ள நான் தவறிட்டேன் ஆண்டவரே, இந்த ஆலயத்துல எப்போதும் பலி செலுத்த தவறிட்டேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு விஷயம் என்னை மன்னிங்க, எனக்கு மீண்டுமாய் ஒரு வாய்ப்பை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்போம். ஆண்டவர் பெரிய காரியம் செய்வா. கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நீர் கொடுத்த அந்த ஆசீர்வாதமான நேரத்துக்காக செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே நீங்களே அந்த ஆலயம் என்று எங்களோடு கூட பேசுறீங்களா ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக நன்றி ராஜா. உம்முடைய ஆலயமாய் ஆண்டவரே பரிசுத்தமாய் இருக்கிற ஆலயமாய், பலி செலுத்துகிற ஆலயமாய் ஆண்டவரே, ஆண்டவரே முதற் பலனை செலுத்துகிற ஆலயமாய், ஆண்டவரே மகிமையால் நிறைந்திருக்கிற ஆலயமாய் இந்த ஆலயத்தை மாற்றுங்க, எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்நாள்ல அநேகருக்கு உம்மை நாங்கள் வெளிப்படுத்த கிருபை தாங்க ஆண்டவரே. இதுவரைக்கும் அப்படி செய்யல ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் நீங்க ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவரே தங்களை ஒப்பு கொடுத்தாரோ அவர்களை நீங்க பலப்படுத்துங்க. அவருடைய வாழ்க்கையை மாற்றுங்க, உங்களுடைய ஆலயமாய் மாற்றுங்க. நீங்க வந்து தங்கி வாசம் செய்யுங்க ஆண்டவரே. உலாவுங்க ஆண்டவரே, உயர்த்துங்க ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு பிரயோஜனமா இருக்க கிருபை தாங்க. நீர் மாத்திரம் இதுல மகிமைப்பட கிருபை தாங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு வழியாய் ஆவியான ஒத்தாசையில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆசையாய் தொடர்ந்து ஓடுகிறே, ஆசையாய் தொடர்ந்து ஓடுகிறே. எதற்காக பிடித்தாரோ அதை நான் பிடித்துக் கொள்ள ஆசையாய் தொடர்ந்து ஓடுகிறேன்.